மானங்கட்டு ஃபாரின்ல இருந்து வந்தவனா இருந்தா என்னடா, அவங்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
அவன் லண்டன் கராத்தே எல்லாம் கத்து வச்சிருக்கான் பாஸ். அவனை ஒண்ணும் செய்ய முடியல பாஸ்.
அவன் கராத்தே நம்பினா நீங்க உங்க கரத்தை நம்ப வேண்டியதானடா. சங்கர், நீ கவலைப்படாத, சந்தர்ப்பம் வரும். இந்த பேனா கத்தி பீட்டர் யாருங்கிறத நிரூபிக்கிறேன்.
சொந்த அக்காவே வீட்டை விட்டு துரத்திட்டா பாஸ்.
அவளை பழிக்கு பழி வாங்காம விடக்கூடாது.
வாங்குவோண்டா பழி, அவ ஒரு நாள் பலி.
உங்களை நம்பிதான் இருக்கிறேன்.
Dress okay.
ஏன் சார் என்ன ஏன் இங்க நிறுத்திருக்கீங்க?
ஏன் சாரா யார பார்த்து மரியாதை எல்லாம் பேசிக்கின்னு நிக்கிற?
ஏயா என்ன ஏங்க நிறுத்திக்கிற?
இது நியாயம். இப்ப இது வீடு இல்ல, பஸ். இது கம்பி புடிச்சுக்கோ. இப்ப பஸ் போய்க்கினே கீது.
சரி, ஏன்
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நம்ம ஊர் பஸ் போய்கிட்டே இருக்கும் போது ஆடாமலா போவோம்? ஆடு. நீ தானே இந்த பஸ்ல போற, ஆடியா? என்ன புலியாட்டம் ஆடுற? ஒழுங்கு ஆடு. இப்போ இந்த பர்ஸ் உன் கைக்கு வரணும், என்ன பண்ணுவ?
அண்ணா பத்து கொடுங்க. அவ்வளவுதானே?
உனக்கு அறிவு இருக்கா? இவன் நம்ம ஆளு கேட்டவன குடிச்சிட்டான். நீ அடிக்க போறது வேற ஒரு ஆளு. அதனால பஸ் போய்க்கினே இருக்கும். அப்போ டிரைவர் பிரேக் போடுவான். அந்த நேரம் பார்த்து
இது மாதிரி தானே
பர்ஸ்
உன் நைனாவே அடிச்சிடுவேன்.
தலைவரே, பையன் தயாராயிட்டான், லைன்ல அனுப்பிச்சிட வேண்டியதான்.
சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, மத்ததெல்லாம் கண்ணம்மா நீ பாத்துக்கோ. டேய் வாங்கடா போலாம் வாங்க.
மாமா இந்த பர்ச புடியே. என்ன சொல்லி கொடுக்க போற நீ?
பிக் பாக்கெட் பத்தி தான்.
பிக் பாக்கெட் தானே, அதுக்கு தான் இடமா? நீ வா, நான் உனக்கு சொல்லித்தரேன் பாரு. பிக் பாக்கெட்டு, ஃப்ரண்ட் பாக்கெட்டு, மேல் பாக்கெட்டு.
எங்க உங்களுக்கு இந்த ஹோட்டலை பத்தி ஒண்ணு தெரியுமா?
எனக்கு இந்த லண்டன் பாரிஸ் இதை பத்தி தான் தெரியும்.
ஒரு தடவை நான் இந்த ஹோட்டலுக்கு வந்திருந்தேனா, காஃபின்னு கேட்டேன், கொண்டாந்து வச்சான். பார்த்தா அதுல பெருசா ஒரு ஈ இருந்தது. ஏயா 1 ரூபாய் கொடுத்து காஃபி வாங்குறோமே, அதுல ஈ போட்டிருக்கியேன்னு கேட்டா, நீங்க குடுக்கற 1 ரூபாய்க்கு ஈ இல்லாம பின்ன யானையா போட முடியும்னு கேட்டாங்க. என்னங்க அந்த பொண்ணோட கழுத்தை பாத்தீங்களா?
நான் உன் கழுத்தெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன்
தாலி கட்டத்தான்.
கிணத்து தண்ணிய வெள்ளமா கொண்டு போயிட போது. ஐயோ, அந்த பொண்ணு கழுத்துல இருக்க நெக்லஸ் எனக்கும் அதே மாதிரி ஒண்ணு வேணுங்க.
அதே மாதிரி தானே? இரு கொஞ்சம் இரு, இந்த வாரம் இரு. பயப்படாம தங்கச்சி, கடிச்சிடு அப்படியே. பயப்படாம இந்த பாருமா, கை விழுவுமா.
ஹலோ,
பாத்துக்கோ சார்.
இந்த
நல்லா இருக்குங்க. ஆமா, எங்க இருந்து வாங்குனீங்க?
பக்கத்துல ஒரு கடை இருந்ததா, அங்க போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஏது உங்களுக்கு பணம்?
இந்த லண்டன் செக்கா அவன் முகத்துல வீசி எறிஞ்சேன், உடனே கொடுத்துட்டான்.
ஐயோ, எனக்கு ஒரு ஆசைங்க, உங்க கையால எனக்கு போட்டு விடுங்க.
இங்க வேண்டாமா, எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, போட்டு விடுங்கண்ணா.
என்ன என்னம்மா போடு போடுன்னு இப்படி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிய? சரி இங்க வா.
பில்லு கொடுக்கலையே.
பில்லு ஐயோ வா தனியா. ஐயோ
ஐயோ, என்னங்க?
என்னைய
ஒண்ணும் கிடைக்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தமே, கிடைச்சிருச்சு. அங்க பார். ஏய், நான் மச்சத்தை சொல்லல, லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள நெக்லஸ் சொல்றேன். உண்மையிலே நீ என் சிஷ்யனா இருந்தா அந்த நெக்லஸ் என் கைக்கு வரணும்.
நான் கழுத்தோட அதை எடுத்துட்டு வரேன்.
சரி சரி, இங்க இருந்தா மாட்டிக்குவோம், வா போலாம்.
என்னது மாட்டிக்குவோமா?
மாட்டி விட்டேன்னு சொன்னேன்.
ஐயோ, கை கழுவவே இல்லைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கழுவிட்டு வந்துடுறேன். என்ன
என்னவா
ஐயோ, எது
இது நெக்லஸ்?
கொடுக்க முடியாது.
ஒரே குத்து சதக் சதக்.
குத்துனா கத்திருவேன்.
எப்படி கத்துவேன்? நான் தான் முன்னாடி குத்திருவேனே. கழட்டுமா? கழட்டு. கழட்டிடுமா? பாப்பா, பைப்பு மூடு, தண்ணி வேஸ்ட் ஆகுது. நான் வெளியில போறேன், கத்தின ஜாகிரதை.
அத்தா, என் நெக்லஸ். ஐயோ, ஒண்ணும் இல்ல.
என்ன கூட்டிய? கத்தி.
ஐயோ அத்தா, என் நெக்லஸ் திருடிட்டு போறான்.
யார்?
அண்ணா, நெக்லஸ் விலைக்கு இருக்கு, வேணுமா?
நல்லா இருக்கே.
சீக்கிரம் துட்டு.
ஆமா, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்க பார்த்தோம்?
அத்தா அத்தா, இவன் தான் நெக்லஸ் திருடிட்டு வந்தான்.
ராஸ்கல், உன்ன இருடா. டேய், நீ சாந்தி வீட்டுக்கு போ, இவன போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போய் நடறா.
உன்னை நான் எங்கேயோ பாத்துருக்கிறேனே தங்கச்சி.
போடா.
நடந்ததை விவரமா சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல சார்.
ரைட், கான்ஸ்டபிள் ரெடியா? Ready sir. பேனால my போட்டிருக்கியா?
நம்ம பேனாவில எப்பவுமே மை தீரா sir.
Be careful. Ready ready, quick quick, tell me.
நானும் நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு சாந்தியும் ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தோம்.
நிறுத்துங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கீங்க. கான்ஸ்டபிள் சார், ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க மேன். முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு.
முருகா,
Tell me tell me, quick quick quick.
Shanthi பொண்ணு சாப்பிட்டுட்டு கை கழுவ போச்சு.
நிறுத்துங்க. சாப்பிட்டு கை கழுவ போயிருக்கு. கான்ஸ்டபிள், சாப்பிட்டு கை கழுவ போயிருக்காங்க ஐயா. <laughs> இதுக்கு முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணு. குயிக் குயிக், எஸ் எஸ், நோட் பண்ணு.
சாப்பிட்டு கைகளை வருதா? முருகா,
Tell me tell me tell. அப்புறம்
சார், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த சாந்தி பொண்ணுக்கு ஒரு வைர நெக்லஸ் வாங்கி போட்டேன். அதை இந்த திருட்டு பையன் ஒரே அமுக்க அமுக்குனான். நான் அவனை அமுக்கி இங்க கொண்டு வந்துட்டேன்.
கண்டுபிடிச்சேன்.
கண்டுபிடிச்சிட்டேன்
எதை சார் கண்டுபிடிச்சீங்க?
சார். உங்க சாந்தியினுடைய வைர நெக்லஸ இவன் தான் திருநாங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்.
Shut up.
Constable, நீ என்ன பண்ற? ஒரு இன்ச்சு டேப் எடுத்துட்டு சாந்தி வீட்டுக்கு போ. அந்த அம்மாவுடைய கழுத்து சுற்றளவு மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டு வா. ஏன்னா இந்த கேஸுக்கு இதான் முக்கியமான பாயிண்ட்.
முருகா வர்றேன் சார்.
ஏன் கழுத்து சுற்றளவு அளந்து எடுத்துட்டு வர சொன்னேன்னா, அந்த கழுத்துல தான் அந்த வைர நெக்லஸ் இருந்தது.
சார், உங்களுக்கு ரொம்ப அறிவு சார்.
அதான் இந்த உத்தியோகம்.
சார், தெரியாம தான் கேக்குறேன், நீங்க இதுக்கு முன்னாடி டெய்லரா இருந்தீங்களா?
கேளுங்க. You shut up.
இல்ல, கழுத்து சுத்தளவு கேட்டீங்களே, ரவிக்கு தைக்க போறீங்களோன்னு நினைச்சேன்.
உன் பேர் என்ன? உன்னை கேக்குற பேர் என்ன?
மச்சக்கால.
திருடதான் உன் தொழிலா?
இல்லீங்க, நான் டாக்டருங்க.
திருட்டு நாயே, திருடிட்டு பொய் வர சொல்ற நீ முட்டிக்கு முட்டி தண்ணி மூளை வெளியே எடுத்துருவேன். நீ திருடன் தானே?
ஆமாங்க, நான் திருடன் தாங்க.
நீ திருடன் தானே?
என்ன பிபி இருக்கு, சுகர் வேற இருக்கு, டான்சில்ஸ் இருக்கு. கவலைப்படாதீங்க, நீ சீக்கிரமே இந்த இடத்துக்கு வந்துருவ.
So many times, sir. Don't talk anybody. கொண்டு வாயா சார்.
கொண்டு போங்க சார்.
வாயா.
சரியா? நீ தானே கூட ரயில்ல வந்த, நீ தானே பொட்டி திருடின.
சார்.
யார பார்த்து திருடன்? இவர் யாரு தெரியுமா? இவர் தான் பிரபல டாக்டர் மகேஷ்.
இவன் டாக்டர் மகேஷா?
எஸ்.
மச்சான் மச்சக்கால, எம் பொட்டியை திருடிட்டு என்னையே திருடனாக்கிட்டியா? இதுதான் சார் உலகம்.
சார், இவன் பயங்கரமான கிரிமினல். இவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இவனை உடனே உள்ள தள்ளுங்க.
என்ன ஆளாளுக்கு டேபிள தட்டுறீங்க? கொண்டு போயா. வாயா வாயா.
குடியா மச்சக்கால, சட்டம் ஒரு இருட்டரை நிரூபிச்சிட்டேல்ல, ஆனா சாட்சியோட வரேன். வெற்றி எனக்கு தான்.
இருந்து ஒருத்தன் வர்றானா, அங்க உள்ள ஒரு பார்ட்டி அவங்கிட்ட சோப்புகளை கொடுத்து மெட்ராஸ்ல யாருகிட்டயோ கொடுக்க சொல்லியிருக்காங்களாம். அந்த சோப்பு யாருகிட்ட வந்து சேருதுன்னு உடனே கண்டுபிடிச்சாகணும்.
சோப்புன்னா கடையில வாங்கினா சரியா போச்சு, இதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணுமா?
முட்டாள், வெறும் சோப்பு இல்லடா, அதுக்குள்ள பல லட்சம் மதிப்புள்ள வைரங்கள் இருக்கு.
வைரமா? லண்டன்ல இருந்து யாரு கொண்டு வராங்கன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
கவலைப்படாத, இந்த பேனா கத்தி பீட்டரணி புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதான். கூடிய சீக்கிரம் வைரம் யாருக்கு வருதுன்னு கண்டுபிடிக்கிறேன். அந்த ஆளுங்களை வச்சு சோப்பை யாரு கொண்டு வர்றாங்கிறதையும் கண்டுபிடிக்கிறேன்.
பாஸ்,
வாடா என் மச்சி, என்னடா உன் கட்சி?
ஜெயில இருந்து காட்டா விடுதலை ஆயிட்டான். உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான்.
அப்படியா? நீங்க எல்லாம் போகலாம். ஷீலா.
என்னடா அங்க கூத்துல?
எதுக்கு? யார் அந்த காட்டான்?
எங்க அக்கா புருஷன். அவன் கொடுமை தாங்காம தான் எங்க அக்கா தற்கொலை பண்ணி.
தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா? இப்ப எங்க இருக்காங்க? நீ கவலைப்படாத, அந்த காட்டான நான் ஒரு கை பாக்குறேன். காட்டா இன்னியோட பூட்டான்.
அவனை கண்ட அந்த சேரி மட்டும் இல்லையா, போலீஸே பயப்படும். நமக்கு எதுக்கு ரோதனமா போய்க்கினே இருப்போம்.
ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாழ.
ஏய், நீ ஆம்பளையா இருந்தா உள்ளிடுற. இவனா உன் மச்சான்? அடப்பாவி, நம்ம கையில பயந்துக்கினானா?
ஹே கண்ணம்மா, எப்படி இருக்க?
நீ மச்சான் போலாம்.
ஏய் நில்லு. என் பொண்டாட்டி இருக்கிறப்பவே என் கொழுந்தியா உன்னை ஜாடமாடையா வச்சுக்கிறேன்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப அவளும் இல்ல, நான் தனியா தான் இருக்கேன். எப்படி வசதி?
அவளையும் தொடர.
அடடடடா, யாருமா நீ? பம்பாயில இருந்து வந்திருக்கான்னு சொன்னாங்களே, மச்சான் மச்சக்கால நீதானா அது? ஏய் மச்சி, இது நம்ம பரம்பரை நிலம், ஏற்கனவே பட்டா போட்டாச்சு. நீ விவசாயம் பண்ணனா ஏதாவது புறம்போக்கு நிலத்தை பார்த்துட்டு போடாக்கண்ணா.
கேட்டீங்க?
என்ன டிவில வயலும் மரங்களும் பேசுற மாதிரி பேசுறான்.
இனிமே என் வழியில குறுக்க வந்த படவா தலைய நொங்கு சீவிர மாதிரி சீவிடுவேன். கண்ணம்மா, இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன்.
தமிழ்நாட்டுல டாக்டருக்கு இப்படி ஒரு நிலைமையா?
அவன்கிட்ட வாயை கொடுக்கறேன் அப்ப சொன்னேன்ல, அவன்கிட்ட வாயை கொடுத்தா என்ன ஆகும்னு எனக்கு தானே தெரியும். போலாம்.
எப்படி அடிச்சிட்டான்?
போலாம்.
சுண்ணாம்பு வச்சிருக்கியா? ஐயோ.